தூதுவளை பறிச்சுட்டு வந்தோம் இல்லையா, அதை வந்து நல்லா க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சாச்சு. இதில் வந்து என்னென்ன செய்யலான்னா ரசம் வைக்கலாம், அப்புறம் சூப்பு வைக்கலாம், தூதுவளை ரசம், தூதுவளை சூப்பு, அதுக்கப்புறம் தூதுவளை தொகையல். அது வந்து தொகையல் வந்து எப்படி அரைக்கணும்னா புதினா மாதிரியே தான். நம்ம புதினாவை எப்படி வதக்கி அது மாதிரி அரைப்போமோ அதே மாதிரி புதினா மாதிரியே தான் இதையும் அரைக்கணும். இப்போ தூதுவளை, அதுக்கு அடுத்தது வந்துட்டு உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகாய், புளி, இஞ்சி, இது எல்லாத்தையும் வதக்கிட்டு வந்து நம்ம அரைச்சிக்கணும். மிக்சியில் போட்டு ஒரு அரைச்சிட்டு அதுக்கப்புறம் நல்லா எண்ணெய் நல்லெண்ணெய் ஊற்றி தாளிச்சிக்கணும். கொஞ்சம் போல் பெருங்காயம் தாளிக்கும் போது கொஞ்சம் போல் பெருங்காயம் போட்டுக்கணும். அப்போ இது வந்துட்டு இட்லிக்கு தொட்டுக்கலாம், சப்பாத்திக்கு தொட்டுக்கலாம், தோசைக்கு தொட்டுக்கலாம், எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தயிர் சாதத்துக்கு, ரசம் சாதத்துக்கு, இதுக்கெல்லாம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் இது ரொம்ப இதுவும் வந்துட்டு மருத்துவ குணமிக்கது. நம்மளுக்கு வந்து நல்ல பசியை தூண்டும். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நல்லா பசி எடுக்கும். பசங்களுக்கு, நான் சின்ன பசங்களுக்கும் கொடுக்கலாம், பெரியவங்களும் சாப்பிட்லாம். அதனால் இது நான் நீங்கள் இதை புதினா மாதிரி தொகையில் அரைச்சி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இப்போ வந்து ரசம்லாம் வைக்கல, தொகையில் மட்டும்தான் அரைக்க போகிறேன். இட்லிக்கு தொட்டுக்குன்னு சாப்பிட்றதுக்காக தொகையில் அரைக்க போகிறேன். அரைச்சிட்டு வதக்கிட்டு பார்க்கலாமா? எண்ணெயில் வதக்கி எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்கள் பாருங்கள், உளுத்தம்பருப்பு வதக்கியாச்சு, காஞ்ச மிளகாய், இஞ்சி, தூதுவளை கீரை, அதுக்கப்புறம் புளியும் புளியும் வந்துட்டு கொஞ்சம் போட்டு வதக்கிக்கோங்க. ஏன்னா சாஃப்ட்னஸ் கொடுக்கும். அதனால் புளியும் போட்டு நம்ம வதக்கிக்கணும். வதக்கிட்டு இப்போ ஆறிட்ட உடனே என்ன பண்ணணும்னா நம்ம மிக்சி ஜாரில் போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிக்கணும். போடும் போது ஃபஸ்ட்டு வந்துட்டு மிளகாய், இஞ்சி, புளி போட்டு ஒரு ஓட்டு ஓட்டிடுங்க. அதுக்கப்புறமா உளுத்தம் பருப்பு போடணும். ஏன்னா அது போட்டால் குழ குழன்னு ஆகிடும், கொஞ்சம் இதுவாகிடும். இது போட்டோம்னா கொஞ்சம் குறை குறைன்னு இருக்கும், சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதனால் லாஸ்ட்டாக வந்துட்டு நீங்கள் உளுந்து போட்டு அதை அரைச்சி எடுத்து தாளிச்சிக்கு தாளித்து இட்லிக்கு தொட்டுன்னு சாப்பிட்லாம். அரைச்சி எடுத்தாச்சு. இப்போ வந்து தாளிக்க வேண்டியது தான். உங்களுக்கு தேவையான உப்பு நீங்கள் சேர்த்துக்கிட்டு தாளிக்கணும். தாளிக்கும் போது கொஞ்சம் போல் பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. வாங்க தாளிக்கலாம். தொகையில் தாளிச்சிட்டு வந்தாச்சு. நான் வந்து எதுக்கு இப்படி தண்ணி கொஞ்சம் த திக்காக வைக்காமல் வச்சுருக்கேன்னா, நான் வந்துட்டு தோசைக்கு யூஸ் பண்ணிக்க போகிறேன். தோசை இட்லிக்கு யூஸ் பண்ணுறதுனால இப்படி வச்சுருக்கேன். நீங்கள் வந்துட்டு தயிர் சாதம் அதுக்கெலாம் வந்துட்டு இன்னும் கொஞ்சம் திக்காக கொஞ்சம் நேரம் இன்னும் கொஞ்சம் நேரம் வதக்குனிங்கன்னா எண்ணெயிலேயே அது நல்லா திக்காகிடும். நம்ம எடுத்து வச்சுன்னு சாப்பிட்லாம். நல்லாயிருக்கு பாருங்கள், டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே இப்போ எச்சில் ஊறுது பார்க்கும் போதே. வாங்க சாப்பிட்லாம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.